தளர்ந்த அத்தருணம் அருட்பெருஞ்சோதி என் தளர்வலாம் தவித்து அருட்பெருஞ்சோதி உள் கிளர்ந்திட எனக்கு அருட்பெருஞ்சோதி கிடைத்தமை துணையே அருட்பெருஞ்சோதி துறையிது வழியிது அருட்பெருஞ்சோதி துணிவிது நீசெய்யும் நீ செய்யும் அருட்பெருஞ்சோதி முறையிது எனவே அருட்பெருஞ்சோதி மொழிந்தமை துணையே அருட்பெருஞ்சோதி எங்குரு தீமையும் அருட்பெருஞ்சோதி என்னை தொடர் ஆவகை அருட்பெருஞ்சோதி கங்குலும் பகலுமை அருட்பெருஞ்சோதி காவல் துணையே அருட்பெருஞ்சோதி வேண்டிய வேண்டிய அருட்பெருஞ்சோதி விருப்பலாம் எனக்கே அருட்பெருஞ்சோதி ஈண்டிருந்து அருள் புரி அருட்பெருஞ்சோதி என் உயிர் துணையே அருட்பெருஞ்சோதி